வணக்கம் ஐயா.
ஐயா, அந்த ஜாமக்கோல் வகுப்பு அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து கால்ஸ் மேல கால் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா
ஆமாங்க ஐயா, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. ஜாமக்கோல் பிரசன்ன வகுப்பு வர்ற இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பை நம்ம நடத்த இருக்கிறோம்.
ம் எட்டு நாள். ம்
மாலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை ஒன்றரை மணி நேர வகுப்பு ஆன்லைன் ஜூம்.
ம்
படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த வீடியோ, ரெக்கார்டட் வீடியோ வந்து மெயிலில் அனுப்பிடுவோம். அடிப்படை ஜோதிடம் வந்துங்கய்யா முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் அறகுறையாக தெரியும்னா வேண்டாம், முழுமையாக தெரிஞ்சவங்க வகுப்பில் கலந்துக்கலாம்.
ம் ம்
அப்போ தான் நம்மளை நல்லா புரியும். ஜோதி தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், நம்ம எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஒரு பிரசன்னத்தை கிளிக் பண்ணி இது ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்க முடியும்.
ம்
இந்த ஜாமக்கோல் பிரசன்னம்ங்கிறது எளிய கணிதம். சும்மா ஒரு லேப்டாப், செல்ஃபோன் இருந்ததுன்னா அதில் டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா, எப்போ நடக்கும், என்ன வகையான சாபகோபங்கள் இருக்குது, தோஷங்கள் இருக்குது, குலதெய்வ ஆசீர்வாதம் எப்படி இருக்குது. நம்ம கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, நான் ஒரு நிலம் வாங்க போகிறேன்னு, இந்த நிலம் வாங்க முடியுமா முடியாதா, வாங்கினா ஃப்யூச்சரில் பலமாக இருக்குமா இருக்காதா, இது எல்லாமே ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் ஆகும் ஆகாது, நடக்கும் நடக்காதுன்னு ஈஸியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை பிரசன்ன கலை, ஜாமக்கோல் பிரசன்ன முறை. இது வந்து உலக நாடுகள் எங்கிருந்தாலும் நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே ஆன்லைன் ஜூம் வாயிலாக நீங்கள் படிக்கலாம்.
ம் ம்
முன்பதிவு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம்.
ம்
ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக தொழில்முறை ஜோதிடர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பிரசன்ன கலை கண்டிப்பாக தேவைப்படும்.
ம் ஏன்னா ஒரு ஜாதகமே இல்லாம இருக்கக்கூடிய கேள்விகளை நம்மளே எடுத்து டக்கு டக்குன்னு அடிச்சிடலாம்.
ம் ஆமாம், அந்த மாதிரி உடனுக்குடனே வேலை ஆகும் ஆகாது, நடக்கும் நடக்காதுன்னு சூப்பராக சொல்லிடலாம்.
ம் ம்
அப்படி வந்து உட்கார்ந்த உடனே அவங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. கிளைண்ட்டு நம்மளே நீங்கள் இதுக்காகத்தான் வந்தீங்க, இந்த பிரச்சனையை கடந்து உட்காந்துருக்கீங்க, இனி இது நடக்க போகுது, இப்போ இந்த சூழ்நிலையில தான் வெயிட் பண்ணுறீங்க இருக்கீங்கன்னு சூப்பராக சொல்ல முடியும்.
ம் ஏன்னா ஒரு வருஷம் ஆச்சுங்க அந்த கிளாஸ் நீங்க சொல்லி, இப்பதான் நடக்க போகுது.
ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கிளாஸ் வேற.
இது ஒரு பிரமிப்பான வகுப்பாக இருக்கும்.
சிறப்புங்க.
தயவு செய்து ஜோதிடம் தெரிந்த அனைவரும் இந்த வகுப்பு மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா.
ஏன்னா இது ஒரு அற்புதமான கலை, அருமையான ஒரு பிரசன்ன கலை.
ம்
இதை படிக்கும் போதே நமக்கு ஜோதிடத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை அதிகமாகும். நமக்கு பலன் சொல்ல முடியலையேங்கிற பயம் வீணா அதை விட்டு போயிடும் நம்மளை விட்டு.
ம்
இனி கிங்கு நான் தான் ஜோசியத்துல, நான் தான் சூப்பராக பலன் உரைப்பேங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
இதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி நம்ம டீச்சிங் அப்படி இருக்கும், அற்புதமா உங்களுக்கு வழி நடத்த முடியும்.
ம் எளிமை.
எளிமையான ஒரு அற்புதமான வழி நடத்துதல், சொல்லிக் கொடுக்குற முறை, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அடியேன் தான் பயிற்சி ஆசிரியர்.
கண்டிப்பா.
நீங்கள் எனக்கு வந்து பதினேழு வருட அனுபவம். பிரசன்ன ஜாமக்கோல் பிரசன்னம்ங்கிறது வந்து ஒரு அற்புதமான கலை. இதை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அணை அழைக்கிறேன். இது ஒரு கட்டண வகுப்பு. விருப்பம் இருப்பவர்கள் கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். உங்களை வகுப்பில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க.
ஐயா வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மணிகண்டன் சார். இறையருளால் குருவருளால் நலமாக இருக்கிறேன்.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. இப்போ BAKTHI YUGAM நேயர்களுக்காக நிறைய விஷயங்கள் ஆன்மீக ஆன்மீக ரீதியாகவே கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுவும் கடைசியாக போட்ட ஒரு பதிவு திருவாசி, மக்கள் திரண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா.
மிகப்பெரிய விஷயத்தை வந்து நீங்கள் ரிவீல் பண்ணிருக்க ரொம்ப நன்றிங்க. சேனல் சார்பாக நான் கேட்டிருக்கீங்க.
சிவாய நம.
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் தாங்க ஐயா. என்னன்னா எல்லாத்துக்குமே நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ நம்மளுக்கு அறிஞ்சோ அறியாமையோ கூட நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம். அது ஒரு சாபமாக கூட மாறி இருக்கும். நம்ம முன்னோர்கள் பண்ண சாபம், பாவங்கள் இதெல்லாம் நம்மளுக்கு அடுத்தடுத்த சங்கதியாக வந்துட்டு இருக்கு. இதுக்கு விடை தெரியாமையே இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு தெய்வத்திட்ட கேட்கணும்னா அப்படி எப்பேற்பட்ட தெய்வம், அது திருஸ்தலத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. BAKTHI YUGAM நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஒரு நல்ல கேள்வி இது. மனித பிறவியில நிறைய பேர் இந்த ஜென்மா எடுத்து வந்ததுக்கு காரணம் முன் ஜென்மத்தில் செய்த நன்மையோ அல்லது தீமையோ. இதுக்கு பேர் முன்ஜென்ம கர்மான்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகள் மற்றும் பாவங்களை குறிக்கக்கூடிய வகையில நமக்கான ஒரு பிறவி அமையுங்கிறது புராணங்கள், சாஸ்திரங்கள், ஜோதிட சாஸ்திரங்களுடைய வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தெரிந்தோ தெரியாமலேயோ அறிந்தோ அறியாமலேயோ முன் ஜென்மத்திலோ பல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு தலைமுறை ஜென்மத்திலேயோ இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்திலேயோ யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ரூபத்துல தவறு செய்யாம வாழவே முடியாது. ஸோ ஏதாவது ஒரு ரூபத்துல பெண்களுக்கு துரோகம், தவறுகள், குடும்பத்துல சொத்துக்களை ஏமாத்திட்டது, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு தவறு செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்படி ஒரு தவறை செஞ்சிருக்க கூடாதேன்னு வருந்துறது, பணத்தை ஏமாத்தி இருக்கிறது, ஒருத்தரை தெரிந்தோ தெரியாமலோ பஞ்சமகா பாதகங்கன்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத குற்றங்கள், கொடூரமான குற்றங்கள் செய்யறது, நம்மளால ஒருத்தர் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறது, இப்படியெல்லாம் நிறைய வெ வெரைட்டிஸ்ல பாவங்கள் இருக்கும் மனித பிறவியில. அதுக்கு வந்து தண்டனைகள் வந்து கருட புராணத்துல நிறைய இருக்கு. நிறைய தண்டனைகள் இருக்கிறதா அந்த கருட புராணத்துல சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தண்டனைகள் வந்து ஒரு மனிதனுக்கு தவறு செய்யும் பட்சத்தில் கிடைக்கிறது அப்படின்னு நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரம் நம்புது.
ம்
அது கருட புராணத்திலையும் ஸ்ட்ராங்கா சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பாவங்கள், சாபங்கள், கோபங்கள், தோஷங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இந்த பூலோகத்துல மன்னிக்கப்படுமா? அப்படி மன்னிக்கிறதுக்கான திருஸ்தலம், ஆலயம் எங்காவது இருக்கா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அற்புதமான ஆலயம் தான் இப்ப நம்ம BAKTHI YUGAM நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா கொடுக்க போறோம். இதை கேட்ட மக்கள் இனி அந்த திருத்தலத்தை நோக்கி படையெடுப்பாங்க, போய் வழிபடுவாங்க. தன்னுடைய வினைகளை, முன் ஜென்ம கர்ம வினைகளை, பாவங்களை நூறு சதவீதம் தீர்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலம், அற்புதமான ஸ்தலம் அப்படின்னா கோவை மாவட்டம் அன்னூர். அன்னூரிலே அமர்ந்திருக்கின்ற, அமர்ந்து அருள்பாலிக்கின்ற, மன்னிப்பை மட்டுமே பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் மன்னீஸ்வரர்.
மன்னீஸ்வரர்.
எஸ், மன்னிப்பை விபூதி கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க, ஏதாவது இலைதலைகள் பிரசாதமாக கொடுப்பாங்க. ஆனால் மானசீகமாக நீங்கள் போய் இரு கையெடுத்து கும்பிட்டு நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு இரண்டு சொட்டு கண்ணீர் விட்டு ஆத்மார்த்தமா நீங்க மன்னிப்பு கேட்டா அந்த மன்னிப்பையே பிரசாதமாக வழங்கக்கூடிய ஒரு சிவன் மன்னீஸ்வரர். அன்னூரிலே அமர்ந்து அருள்வாளிக்கின்ற ஒரு மன்னீஸ்வரருடைய ஆலயம்தான் நம்ம இப்ப பார்க்க போற ஒரு அற்புத சக்தி வாய்ந்த திருத்தலம். எப்படி பாருங்க, மன்னிப்புக்கென்று ஒரு ஸ்தலம். பெரும் நீ தப்பு செஞ்சிட்ட, மனம் வருந்தி நீ மன்னிப்பு கேட்டு திருந்தி நீ வாழ்ந்துக்கோ, இந்த பிறவில நீ நல்ல வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலயம் மன்னீஸ்வரருடைய ஆலயம்.
மன்னீஸ்வரர்.
அப்படி மன்னிப்பையே பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அற்புத சிவபெருமான் மன்னீஸ்வரர். அம்பாள் பேரு அருந்தவ செல்வி. எப்படி ஆஹ் தவத்தால், அருமையான ஒரு தவத்தால் சிவனை அடைந்த ஸ்தலம் அருந்தவ செல்வி.
அருந்தவ செல்வி. ம் செல்வி.
எப்படி பேர் அந்த பேர்? மேற்கு நோக்கிய சிவாலயம்.
மீண்டும் மேற்கு.
மேற்கு நோக்கிய சிவாலயம். மேற்கு நோக்கிய சிவாலயங்களுக்கு வழிபடும் போது கிழக்கு நோக்கிய சிவாலயங்களை ஆயிரம் முறை வழிபட்டதற்கு சமம். அப்படிப்பட்ட மேற்கு நோக்கிய சிவாலயத்திலேயே மன்னிப்பை மட்டுமே பிரசாதமாக பக்தர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் மன்னீஸ்வரர். அன்னியூர்னு பேர், புராண பேர் அன்னியூர்னு பேர்.
ம்
அன்னியூர் அப்படிங்கிறது புராண பேர். அது மருவி மன்னியூர் அப்படின்னு மாறி மன்னிப்பை கொடுத்ததால் மன்னீஸ்வரர் என்று மாறி அங்க இருக்கிறார். ஒரு வேடன் தன்னுடைய பசிக்காக ஒரு கிழங்கை வெட்டும் பொழுது அன்னைக்கு வேட்டையாட போறாரு.
ம்
வேட்டையில எதுவும் கிடைக்கல. சரி, கிழங்கு இருக்குதே பூமிக்கடியிலன்னு தன்னுடைய கோடாரியை வச்சு வெட்டி வெட்டும் போது ரத்தம் பீரிட்டு வெளியில வருது அந்த கிழங்கு. அது பார்த்தா கடைசியில லிங்கம். அதை சங்கிலியெல்லாம் வச்சு மன்னர்கிட்ட தெரிவிச்சு கட்டி இழுத்து பார்க்குறாங்க வெளியே எடுக்கிறதுக்கு, எதுவுமே பண்ண முடியல. கனவுல போய் சொல்லி நான் இங்கேயே அமர விரும்புகிறேன் அப்படின்னு மன்னருடைய கனவுல மன்னீஸ்வரர் போய் சொல்லி எனக்கு இங்கேயே ஆலயம் எழுப்பி வருகின்ற பக்தர்களுக்கு நான் ஆசிகளை வாரி வழங்க ஆசைப்படுகிறேன்னு சொல்லி, நீ வெட்டிட்ட, என்னை கட்டி இழுத்துட்ட, இருந்தாலும் நான் உன்னை மன்னிக்கிறேன்னு மன்னிக்கிறார்.
அங்கிருந்து மன்னிப்பு தொடங்குது. அங்கிருந்து மன்னிப்பு, நீ மானசீகமா மன்னிப்பு கேட்டிருக்க எங்கிட்ட, நான் மன்னித்து விடுகிறேன், அங்கிருந்து மன்னிப்பு தொடங்குது. அற்புதமான ஒரு ஆலயம் மன்னீஸ்வரர் சுவாமி. லிங்கம் சுயம்பு, இரண்டு பக்கமும் சுவாமிக்கு இறக்கை இருக்கும். ரக்கை முழு லிங்கம் இப்படிதான் இருக்கும், அங்க ரெண்டு பக்கம் ரக்கை இருக்கும்.
ஆமாங்க.
கருடன் போல இருக்கார். எப்படி இருக்கார்?
கருடன் போல.
கருடனை போல இருக்கார். கருடன் வந்து வான் நோக்கி எவ்வளவு உயரத்துல பறந்தாலும் கீழே கீழே இருக்கிற பூமியில இருக்கிற பொருளை அப்படியே கேட்ச் பண்ணும். அப்ப சிவபெருமான் என்னங்கிறாரு, நீ செய்யற எல்லா பாவமும் எனக்கு தெரியும், பாவம் செய்யறது உன்னுடைய இயல்பு, அதை திருந்தி இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு வருந்தி எங்கிட்ட நீ வந்து நின்று அழுது பிரார்த்தனை செய்யும் போது நான் உன்னை மன்னிக்கிறேங்கிறார்.
ம்.
அதாவது மன்னிப்பு கேட்கறது மனிதனுடைய குணம், மன்னிக்கிறது தான் இறைவனுடைய குணம். அப்படிப்பட்ட மன்னிப்பை அருளுகின்ற, மன்னிப்பையே பிரசாதமாக பக்தர்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதமான கடவுள் மன்னீஸ்வரர். மேற்கு நோக்கிய சிவாலயம். கோபுரம் வந்து கைலாய வடிவத்தில் இருக்கும்.
ம்.
நீங்க கைலாய கைலாசம்னு சொல்றோம்ல, அங்க எங்களால போக முடியலைன்னா அன்னூர்ல இருக்கிற மன்னீஸ்வரர் வந்து அந்த கோபுரத்தை தரிசிச்சுட்டு சிவபெருமானை பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்க கைலாயம் சென்று வழிபட்ட பலனை அவர் கொடுக்கிறார்.
ம். ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஒரு ஆலயம், அற்புதமான ஆலயம். அறியாத கோயில், அறியாத கோயில் மக்களுக்கு அறியாத கோயில்.
கண்டிப்பாங்க.
அந்த அறியாத கோயில்களை அறியும் விதத்தில் நம்ம சேனல்ல சொல்றோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுவே எனக்கு புண்ணியமா நான் கருதுறேன், இதுவே பாக்கியமா கருதுறேன். வேற ஒண்ணும் இல்லை. நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்த்தாதான் நான் சொல்லுவேன், அதெல்லாம் எதுவும் இல்லை. இறைவன் என்னை பேச வைக்கிறார். சிவனுடைய ஆசிகள் தான், வாராகியினுடைய ஆசிகள் தான். இல்லை இல்லைன்னா அந்த கோயிலை பத்தி வாய் திறக்க முடியாது சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இருபத்தி ஓரு தலைமுறைக்கும் மன்னிப்புகளை கொடுக்கிறார். எப்படி?
அப்பா! இருபத்தி
ஆமா, இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார். இருபத்தி ஓரு நெய் தீபம் அங்க ஃபேமஸ்.
ம்.
இருபத்தி ஓரு நெய் தீபம் ஏற்றி ஆலயத்தை இருபத்தி ஓரு முறை வலம் வந்து உங்களுடைய சாப கோப பாப தோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செஞ்சுட்டு நீங்க இந்த ஆலயத்தை விட்டு வெளியில கிளம்பி உங்க வீட்லயோ உங்க சொந்த ஊர்லயோ நீங்க கால் வைக்கும் போது புது பிறவியா கால் வைப்பீங்க. புதிய மனிதனாக, தோஷமில்லாத ஒரு ஆன்மாவாக, நல்ல மனிதனாக அந்த இடத்துல உங்களால கால் வைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம் அன்னூர் மன்னீஸ்வரர். அற்புதமா இருக்கும். ரெண்டு சைடு ரக்க சிவனுக்கு பார்த்தீங்கன்னா கருடன் மாதிரியே இருப்பார்.
ம். ம்.
பட்சி தோஷம் அங்க நிவர்த்தி ஆகுது.
ம்.
ஒரு ஜாதகத்துல புதனும் ராகுவும் எங்க சேர்ந்திருந்தாலும் அது பட்சி தோஷம்.
பச்சை தோசை. ம்.
அறிவு மழுங்க செய்யும், கன்னிப்பெண்கள் சாபத்தை கொடுக்கும், படிப்பை கெடுக்கும், மன அமைதியை கெடுக்கும், புத்தி பேதலிச்சிருக்கும். இதுக்கெல்லாம் தீர்வு மேற்கு நோக்கிய சிவாலயம் சார்.
அதான் மிகப்பெரிய விஷயங்க.
மேற்கு நோக்கிய சிவாலயம் சார். மேற்கு பார்த்த சிவாலயத்துக்கு மட்டும் என்ன சக்தி இருக்கு தெரியுமா? அப்ப எல்லா சிவனுக்கும் சக்தி இல்லைன்னா அப்படி இல்லை. இது கூடுதல் பவர். இது வந்து டைரக்டா டிரான்ஸ்பார்மர்ல இருந்து கரண்ட் வர மாதிரி.
அப்படியான ஒரு பவரான ஒரு இடம் அப்படின்னு நான் சொல்றேன். அந்த இடத்துல இருபத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு சுற்றி வந்து வழிபடும் போது உங்களுடைய முன்ஜென்ம கர்ம கர்ம வினை தீர்ந்ததுனாலே நீங்க ரெஃப்ரெஷ் ஆயிருவீங்க. மனசு உடலும் பலமாயிரு, தெம்பாயிரு. நீங்க அடுத்த கட்டத்துக்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கர்மா இல்லைனாலே நல்ல பயணம் தானே வாழ்க்கை. அம்பாள் பாருங்க, அருந்தவ செல்வி, தவ தவக்கோலத்துல இருக்காங்க. பெண்கள் ஆண்களுக்கு திருமணம் ஆகலையா, திருமண தடை இருக்கா, திருமணத்துல பிரச்சனை இருக்கா, பௌர்ணமி அமாவாசை வெள்ளிக்கிழமை நாள்ல சிறப்பு பூஜை நடக்குது அம்பாளுக்கு. நீங்க வந்து ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணிட்டு அம்மனுக்கு வந்து ஒரு ஒன்பது நெய் விளக்கு போட்டு ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் செவிசாய்த்து உங்களுடைய பிரச்சனைகளை அதிகபட்சமா ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கான நிவர்த்தியை அவங்க கொடுக்குறாங்க. நீங்க நம்பிக்கை தான் எல்லாமே. அங்க போய் நிக்கணும், ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணணும். சார் கைலாய கோபுரம் சார், கைலாய கோபுரம் வேற எங்கேயுமே அந்த கோபுரத்துக்கு இப்படி பெயர் இல்லை. கைலாய கோபுரம். அங்க நவகிரகங்கள் எல்லாமே சூரியனை பார்த்து நின்றுட்டு இருக்கும் கைகூப்பி.
ம்.
நவகிரகங்கள் எல்லாமே சூரியனை பார்த்து.
சூரியன்.
இது வந்து எல்லா எல்லா கோயிலும் இருக்காது, அரிதா இருக்கும். அப்படி நவகிரகங்கள் எல்லாம் சூரியனை பார்த்து நின்று வணங்கக்கூடிய நவகிரக தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலம்.
ஏன்னா இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்குன்னு தெரியுதுங்க ஐயா.
நீங்க பெரிய வரலாறுங்க, பெரிய புராணங்கள்ங்க, சக்தியான கோயில்.
பா.
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது.
ம். பா.
சோழர் காலத்து கட்டிடக்கலை. எப்படி எங்க இருந்து எங்க வந்து என்ன பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு பாருங்க.
சோழர் காலத்து.
இது சேரநாடு.
ம்.
சோழர் வந்து சோழ தேசத்துல இருந்து வந்து ஏதோ ஒரு கோரிக்கை நிறைவேறி ஏதோ ஒண்ணு நடந்து ஏதோ ஒண்ணு பண்ணி இங்க ஆலயம்.
கண்டிப்பா.
ஆஹ் அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து புனரமைச்சது.
ம்.
எல்லா மன்னர்களுக்கும் பங்களிப்பும் அங்க இருக்கு, இல்லாம எல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தோஷ நிவர்த்தி ஸ்தலம். நிச்சயமாக இந்த காணொளி வந்ததுக்கு அப்புறம் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள், இந்தியா முழுவதும் இருக்கிற தமிழர்கள், தமிழகம் எங்கும் இருக்கிற நம்மளுடைய அன்பு சொந்தங்கள் எல்லாம் இந்த ஆலயத்துக்கு வருகை புரிவாங்க. ஏன்னா எல்லாருடைய பாவ கண் கர்மா கணக்குல வாழ்ந்துட்டு இருக்காங்க. கஷ்டம், நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம், எவ்வளவு சிரமங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு இந்த கோயில் எப்பேற்பட்ட வரப்பிரசாதம். இதை விட ஒரு கிஃப்ட் என்ன தெரியுங்களா? கொங்கு மண்டலம் இருக்குல்ல, அதுல நவகிரகங்களுக்கு அது குருஸ்தலம்.
ம். ஓ.
எப்படி ஆலங்குடி குருஸ்தலம் சொல்றோம், திருச்செந்தூர் குருஸ்தலம் சொல்றோம், அது குரு பகவானுக்கான நவகிரகங்கள்.
ஆமாம்.
கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நவகிரகங்கள்ல குருஸ்தலம். மண் ஸ்தலம் சார்.
ம்.
பூமி சம்பந்தப்பட்ட விற்காத இடம், பிரச்சனையான இடம், நிலம், தடப்பிரச்சனை, இட பிரச்சனை, டாக்குமெண்ட் இஷ்யூஸ், என்ன தொந்தரவு இருந்தாலும் அந்த மண்ணை கொண்டு வந்து மன்னீஸ்வரர்கிட்ட வச்சு பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடு, நான் நல்லா நிம்மதியா இருக்கணும், எங்களுக்கு நீங்க தான் ஆத்மார்த்தமா இருக்கணும், உங்க துணையா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா கிளியரா இருக்கு.
ம்.
நீங்க கண் கூட பார்க்கலாம். குரு திசை, குரு புத்தி, குரு நடப்பில் இருப்பவர்களுக்கு நீங்க இங்க போகலாம்.
குரு நட்சத்திரமா இருக்கிறவங்க கூடி.
குரு நட்சத்திரமா இருக்கிறவங்களுக்கு கூட போகலாம்.
ம்.
நீங்க புனர்பூசம், விசாகம், புரட்டாதி போகலாம்.
புரட்டாதி.
நீங்க மூணாம் தேதி பிறந்தவங்களா இருந்தா போகலாம்.
ம். இது தனுசு மீனம்.
ஆஹ் தனுசு மீன ராசி லக்னக்காரங்க போகலாம்.
ம்.
குருவனுடைய ஆளுமை உங்களுக்கு இருந்தா, குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம் நடந்தா நீங்க உடனே கிளம்புங்க, போய் மன்னீஸ்வரரை பார்த்துட்டு வாங்க.
ஆதிக்கம்.
அதே போல உங்களுக்கு உங்களுக்கு மண் ராசின்னு சொல்றது ரிஷபம், கன்னி, மகரம், இதெல்லாம் மண் ராசிகள்.
ம். ம்.
இதிலிருந்து ஒரு கிரக தசை நடத்தினாலும் இந்த ராசி நட்சத்திர லக்னங்கள்ல பிறந்தாலும் நீங்க மன்னீஸ்வரரை போய் பார்க்கலாம். போய் பார்க்கும்போது அவருடைய ஆசீர்வாதம், அனுகிரகம் நூறு சதவீதம் கிடைக்கும். வள்ளி தெய்வானையுடன் முருகர் இருக்கார். தெற்கு நோக்கிய முருகர். எப்படி?
தெற்கு.
தெற்கு பார்த்த முருகர். ஏழு லிங்கங்கள் இருக்குது. ஏழு நாகங்களுக்கு ஏழு லிங்க வடிவில் இருக்காங்க. அஷ்ட அதாவது நாக தோஷங்கள் அங்க நீங்குது.
ம்.
லட்சுமி கடாட்சம் கிடைக்குது. நடராஜர் இருக்காரு. இதை விட உள்ள என்ட்ரன்ஸ்ல ஆன உடனேயே அதிசயம் என்னன்னா, ரைட்லி லெஃப்ட்லி சூரியன் சந்திரன் இருக்காங்க. தமிழ் வாசத்துல வர்ற முதல் ஞாயிற்றுக்கிழமையும் முதல் திங்கட்கிழமையும் எங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அர்ச்சனை பிரார்த்தனை. அப்ப தாய் தந்தையர் ஒற்றுமை யாருக்காவது குடும்பத்துல குறைஞ்சிருந்ததுன்னா அதை போய் பார்த்துட்டு வரலாம். வெளிநாடு போகணும், வெளியூர் வெளிநாடுகளுக்கு நான் தூர தேசமா சென்று பயணிக்கிற வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா நீங்க அங்க போய் சூரியன் சந்திரனை கும்பிட்டு வரலாம். அரசு பணிக்காக நான் வெயிட் பண்றேன், அரசாங்க தேர்வு எழுதிட்டு இருக்கிறேன், அரசியல்ல அரசாங்கத்துல நான் நல்லபடியா வரணும், எனக்கு ஒரு பிராப்தத்தை கொடுன்னா தமிழ் மாசத்துல வர்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை அங்க சூரியனுக்கு அர்ச்சனை பிரார்த்தனை நீங்க பண்ணலாம். சூப்பரா கேட்கும். அம்பாள் வந்து அப்படியே ஜொலிப்பாங்க. சக்தியினுடைய உச்சம், சக்தியினுடைய கடாட்சத்தில் இருக்காங்க.
நான் ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள்.
ஆமா, தவச்செல்வி, தவ அருந்தவ செல்வி, சாதாரண விஷயம் இல்லைங்க.
அப்பா.
தவம் இருக்காங்க. நீங்க போய் உங்க வீட்டுக்காரருக்காக ஒரு பெண் போய் என் வீட்டுக்காரர் சொன்ன பேச்சு கேட்கல, அவங்க எனக்கு பிரச்சனை பண்றாரு, என் கூடவே இருக்கணும், எனக்கு இருக்கணும்னு அவங்க எப்படி தவம் இருந்து சிவன் அடைஞ்சாங்களோ, அம்பாள் முன்னாடி உட்கார்ந்து நீங்க தவம் இருங்க. தவம் இருக்கிறதுனா வேண்டிக்கிங்க, கண் மூடி கண்ணீர் விட்டு அந்த அம்மன் உங்கள் கணவரோடு உங்களுக்கு இணக்கமாக சேர்த்து வைப்பாங்க. எத்தனை பெண்கள் குடும்பத்துல சிரமம் சிக்கல்களை சந்திச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எங்க வீட்டுக்காரர் என் கூட பேசுறது இல்லை, என்னை மதிக்கிறது இல்லை, எனக்கு பிரச்சனை பண்றாங்க, வேற வேற கான்டாக்ட்ஸ் இருக்குது, அதுல வந்து நான் ரொம்ப மன உளைச்சல் பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
எத்தனை பெண்கள் மன உளைச்சலோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அருந்தவ செல்வி ஒரு அற்புதமான அரும்பெரும் பரிசு.
கண்டிப்பா. நான் அருமையா நீங்க சொன்னீங்க ஃபர்ஸ்ட், இன்னும் மன்னிப்புங்கிற மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு கேட்க முடியாத ந- நபர்கள் காலமா கூடி போயிருக்கலாம். பட் அந்த மன்னிப்பை இந்த திருஸ்தலத்துல நம்ம வந்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமா மன்னிக்கிற குணம் வந்து இறைவனுக்கு அவ்வளவு பெரிய குணம். மன்னிப்பு கேட்டுறலாம், நானும் கூட கேட்கலாம், நீங்க கூட கேட்கலாம், மன்னிச்சிருங்கன்னு. மன்னிக்கணுமே, மன்னிப்பவனே மகான், மன்னிப்பவனே மாபெரும் இறைவன். அதுல அதை விட ஒரு சுகம், அதை விட ஒரு சொர்க்கம் உலகத்திலேயே ஒன்றும் இல்லை. அப்ப மன்னிப்பு கொடுக்கின்ற மன்னீஸ்வரரை நீங்கள் இருபத்தி ஒரு நெய் விளக்கேற்றி ஆத்மார்த்தமாக வழிபடலாம். மகா வில்வம் அங்க இருக்கு.
ம். வில்வம். ம், ம், ம்.
வில்வம், மகா வில்வம். வில்வம்னா அஞ்சு இலை இருக்கும், மூணு இலை இருக்கும், இங்க பனிரெண்டு இலைகளுக்கு மேல இருக்கு மகா வில்வம்.
ம், ம், ம்.
அந்த கோயில்ல தான் அதிசயம். அது ஆச்சரியமா இருக்கும், அற்புதமா இருக்கும். அன்னூர் மன்னீஸ்வரர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்திலேயே தான் கோயில். நீங்க எங்கேயும் ஊர் ஊரா சுத்த வேண்டியதில்லை, பஸ் ஸ்டாண்டு ஒட்டியே கோயில். கோயம்புத்தூர்ல இருந்து வந்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர்.
ம்.
நம்ம திருப்பூர், அவிநாசி, அன்னூர் இப்படி வரலாம், இப்படி வரலாம். கோபியிலிருந்து வந்தீங்கன்னாலும் ஈரோடு மாவட்டம் அங்கிருந்து வர்றவங்களும் இப்படி வந்துக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் அன்னூர் தெரியாத ஊரே கிடையாது. அன்னூர் ஃபேமஸான ஊர், நிறைய டெக்ஸ்டைல்ஸ் நிறைந்த ஏரியா, விவசாயம், கருவேப்பிலைக்கு ஃபேமஸ், கருவேப்பிலைக்கு ஃபேமஸ்.
ம். கண்டிப்பா. ஃபேமஸ்.
அத்தனை மக்கள் அன்னூர் மக்கள் வந்து ஒரு அற்புதமான மனிதர்கள், அற்புதமான மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதர்கள் வாழ்கின்ற இடத்தில் மன்னிப்பை மட்டுமே வருகின்ற பக்தர்களுக்கு அள்ளி அள்ளி பிரசாதமாக அன்போடு, அனுகிரகத்தோடு, சிரித்த புன்னகையோடு, மனிதாபிமானத்தோடு மீண்டும் நீங்கள் அருமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல ஆசீர்வாதத்தோடு சிவபெருமான் மன்னிப்பை வாரி வாரி கொடுக்கிறார்.
ஐயா உகந்தது ஏதாவது நாள் இருக்குங்களா?
ஐயா, திங்கட்கிழமை எப்பவுமே சிவனுக்கு உகந்த நாள்.
ம்.
திங்கட்கிழமை போகலாம்.
ம்.
உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம்.
ம்.
நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு போகலாம். இதை விட தலைமுறை தோஷம் நீங்கணும்னா நீங்க பிறந்த திதி அன்னைக்கு போகலாம்.
ம். திதி அன்னைக்கு.
உங்க பிறந்த திதின்னு ஒருத்தர் வளர்வரை பஞ்சமியில பிறந்திருப்பாரு, இல்ல ஒருத்தர் தேய்பிறை பஞ்சமியில பிறந்திருப்பாரு.
ம், ம், ம். தேய்பிறையில் வரும்.
அந்த திதிக்கு ஒரு பவர் இருக்கு. திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம்ங்கிற ஒரு தாற்பயத்துல அந்த திதி என்னைக்கு போய் நீங்க வழிபட்டீங்கன்னா முன்ஜென்ம கர்மாவை வேரோடு அழிக்க முடியும்.
விதியை வெல்லலாம்.
சார், ஜோதிடம்ங்கிறது மாபெரும் கடல் சார். அதை பயன்படுத்தி நம்ம நிச்சயமா ஒரு ஸ்டெப் மேல வர முடியும். இப்படியெல்லாம் ஆலயங்களை சொல்றதுக்கு ஆட்கள் இல்லை.
ம்.
எந்தெந்த ஆலயங்கள் என்ன தாற்பயத்தோடு இருக்குன்னு தெரியல. நிறைய பேர்த்துக்கு அது ஐடியா இல்லை. ஆனா கடவுள் ஏதோ நிறைய தேடுதல்களில கிட்டத்தட்ட நிறைய பல ஆயிரம் பல நூறு கோயில்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது.
ஏன்னா இது முன்னோர் சாபங்களும் இருக்கலாம் இல்லைங்களா ஐயா?
சார், சாபம்னாலே கோபம்னாலே முன்னோர்கள் தான்.
அதான் கோபனம் முன்னோர்கள் தான்.
நீங்க செஞ்சது, நீங்க இந்த பிறவியில செஞ்சது, போன பிறவியில செஞ்சது, முன்னோர்களால் ஏற்படக்கூடியது, தலைமுறை தலைமுறையாக தொடரக்கூடியது.
ம்.
பெண் சாபம், கர்ம வினைகள், தோஷம், முன்னோர்கள், பிதிர் சாபம், என்னென்னமோ இருக்கும். அவங்க மன்னிச்சுட்டாங்கனாலே நமக்கு நிம்மதி கிடைச்சிரும்.
கண்டிப்பா.
அந்த மன்னிப்பை வாங்கக்கூடிய ஸ்தலம் அமாவாசை என்னைக்கு வேண்டிக்கிறது இதை விட அற்புதம்.
ம்.
அமாவாசை என்னைக்கு வேண்டிட்டா தோஷங்கள் கர்ம வினைகள் கம்ப்ளீட் ஆயிரும். பௌர்ணமி என்னைக்கு வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு திருமண தடை, சுபகாரிய தடை, இதெல்லாம் விளக்கி உங்களை இன்னொரு படி மேலே கொண்டு வராங்க. வளர்ச்சியை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க. சூரியனும் சந்திரனும் பிரதானங்க. அப்ப மன நிம்மதி, மன மனம் சார்ந்த தொந்தரவு, மனசுல கவலை, நெருக்கடி, தடை, தாமதம், போராட்டம் எல்லாத்துக்கும் எக்ஸலண்டான இடம்.
ம்.
மண் சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட தோஷம், வினைகள், நெருக்கடி இருந்ததுன்னா மண் கொண்டு வந்து வச்சு பிரசா அங்க வேண்டிட்டு அதை கொண்டு போய் பூமியில போட்டுவிட்டு அவரை ஆத்மார்த்தமா வேண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு மண் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அது நீக்கப்படுது. எனவே இந்த அருந்தவ செல்வி உடனமர் மன்னீஸ்வரரை நீங்கள் சென்று வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கர்மவினை, தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள், கோபங்கள், இன்னல்கள், நெருக்கடிகள், பதிமூன்று வகை தோஷங்களையும் இருபத்தி ஓரு தலைமுறை சாபங்களையும் நீக்கி நல்ல பயணத்தை நோக்கி பயணிக்க மன்னீஸ்வரர் மன்னிப்பாராக, உங்களை அருள்வாராக.
ஒரு.
அனைவருக்கும் என் அன்பு கலந்த ஆசிகள், வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய.